ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அன்பா நேசிக்கிற உறவு இருந்தால் ரொம்ப ரொம்ப வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷந்தாங்க. ஆனால் இப்படி அன்பா நேசிக்கிற உறவு எப்போவுமே நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்மளை விட்டுட்டு போகவே மாட்டாங்க, நம்மக்கிட்ட எனி டைம் பேசுவாங்க, நம்மளை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வச்ச உறவு திடீர்னு உங்ககிட்ட பேசாம மௌனமா அமைதியா விலகி போறாங்களா? அவங்கள தேடி போறீங்களா? தேடி போவாதீங்க. இதை மட்டும் செய்யுங்க, நிச்சயமா அவங்க உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? காலகட்டத்துல அன்பை கொட்டி கொட்டி தந்த உறவு, பாசத்தை வாரி வாரி தந்த உறவு இன்னைக்கு பேசாம இருக்கிறத நினைச்சு புலம்பிட்டே இருக்கீங்களா? இப்படி புலம்பி புலம்பி என்ன நடக்குது? கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. எதுவுமே நடக்க போறது கிடையாது, உண்மைதானே? இப்படி உங்களை ரொம்ப நேசிச்ச உறவு இன்னைக்கு பேசாம அவங்க விலகி போயிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்க புலம்புறதை நிறுத்துங்கங்க. புலம்புறதுனால நம்ம மனசு நிம்மதி இழந்து போகுது, உண்மைதானே? இப்படி புலம்புறதை நிறுத்திட்டு அவங்க எதனால போனாங்க அப்படின்னு சொல்லி ரீசனை கண்டுபிடிங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ரீசன் தெரிஞ்சுன்னா விட்டுருங்க. தெரியாது சிலவங்களுக்கு வந்து அவங்க பேசாம போவாங்க, எதனால போனாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே தெரியாது. அவங்களுக்கு நான் சொல்றேன், முதல்ல வந்து உண்மையா நேசிச்சவங்க இன்னைக்கு பேசாம இருக்கிறதுக்கு முதல் ரீசன் வந்து உங்க மீது உள்ள நம்பிக்கை உடைஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு காரியங்கள் நீங்க செய்திருப்பீங்க, உங்களை முழுசா நம்பியிருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அவங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவு இப்ப ஏன் நம்பிக்கை இழந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். கண்டிப்பா ஏதா எது செய்தாலும் தன்னுடைய ஃப்ரெண்டுனாலும் சரி, தன்னுடைய உறவுகள்னாலும் சரி, தன்னுடைய ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற தன்னுடைய பார்ட்னர்னாலும் சரி, நம்மக்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயம் அவங்ககிட்ட சொல்லாம செய்திருந்தது அவங்களுக்கு தெரிய வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை உங்க மேல கம்மியாகும். முதல்ல சொல்லுவாங்க, நீங்க இதை செய்யாதீங்க, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
அகெயின் நீங்கள் சரின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நல்லவங்க மாதிரி இருந்துட்டு பழையபடியும் செய்யும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா பழையபடியும் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அடுத்தாலே நீங்கள் செய்யும்போது அவங்களுக்கு கோபம் வரும். இதனால பேசாம விலகி போய் இருப்பாங்க. ஏன்னா நிம்மதி வேணும் அப்படிங்கிறதுக்காக. எல்லாரும் எதிர்பார்க்கிறது என்னன்னா தன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு வேணும், மரியாதை வேணும், உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். நம்முடைய பார்ட்னர்னாலும் சரி, நமக்கு பிடிச்ச நபர்னாலும் சரி, நம்மக்கிட்ட இப்படிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவேறாமல் உங்க மேலே இருக்கிற நம்பிக்கைகள் குறையும் போது கண்டிப்பா அவங்க பேசாம விலகி போகலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பிக்கை ஒரு ஆளுக்கு மேலே வர்றதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுங்க. ஆனா அதே நம்பிக்கை அந்த ஆள்கிட்ட சுக்கு நூறா உடஞ்சி போறதுக்கு ஒரு செகண்ட் போதும். உண்மைதானே? ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான அன்போட, உண்மையான பாசத்தோட, அக்கறையோட நடந்துக்கிட்டாங்கன்னா, அவங்க முழுவதும் உங்களை நம்பி இருக்காங்கன்னா, தயவு செய்து அவங்க கிட்ட எதையுமே மறைக்காதீங்க. என்ன சிஸ்டர் இப்படி சொல்றீங்க, நான் அந்த விஷயம் செய்துட்டேன், ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச அது மனசு காயப்படுமே, அதனால நான் மறைச்சேனே அப்படின்னு சொல்லி சிலவங்க யோசிக்கலாம். கண்டிப்பா ஏதாவது மனிதனா இருந்தா எல்லாரும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாது, உண்மைதான். ஆனா நீங்க ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்துட்டு சொல்லிட்டீங்கன்னா மனசுக்கு கவலைப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க. ஆனா நம்ம மீது உண்மையா அன்பு வச்சிருக்காங்க, எதையுமே மறைக்காம நம்மகிட்ட வந்து சொல்றாங்க, நமக்கு உண்மையா இருக்காங்க அப்படின்னாவது தோணும். நீங்க ஏதாவது ஒரு தவறு செய்து அடுத்த நபர்கள் மூலம் தெரிய வந்து அது உண்மை அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகும்போது அந்த மனசு வலிக்கும் பாருங்க, ஒரு வலி. அந்த வலி மரணத்தை விட கொடியது. அதனால இது வந்து நான் வந்து இதே இது அந்த பார்ட்னரும் செய்துட்டே இருந்தா நீங்க கண்டிப்பா விலகி போயிருப்பீங்க, வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி இருப்பீங்க. ஏன்னா நம்பிக்கை உடையும் போது பழையபடியும் அந்த நம்பிக்கை நம்ம கிட்ட வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு உடைஞ்ச கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடியை ஒட்ட வச்சு பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியுமா? முடியாது இல்ல. அது வந்து ரொம்ப ரேரு, கஷ்டம். அதனால ஒருத்தவங்க உங்ககிட்ட உண்மையா நம்பிக்கையா உங்க கூட இருக்காங்க, உங்களை முழுவதுமா நம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தயவு செய்து உண்மையா இருங்க. இது வந்து நம்பிக்கை உடையும் போது அவங்க நம்மளை விட்டுட்டு விலகி போகக்கு சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மன கஷ்டங்கள், கசப்புகள், வெறுப்புகள்.
உணர்வுகளை மதிக்காம இருக்கும்போது அந்த உறவுகளும் நம்மளை விட்டு கடந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு விதத்துல அவங்க உங்களை விட்டுட்டு இன்னைக்கு விலகி போறாங்கன்னா, இன்னொன்னு என்னன்னா சரியான புரிதல் இல்லாமல், என்ன நல்லா புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன், ஆனா அவங்க இது புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அவங்களும் ஒரு மனிதன் தானே, எல்லாத்தையும் எல்லாராலும் புரிஞ்சுக்க முடியாது. நம்ம கையில எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அதனால ஒரு சிலது புரிஞ்சுக்கலாம், ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க ஒரு ஆங்கிள் சொல்லுவீங்க, அவங்க இன்னொரு ஆங்கிள் அதை புரிஞ்சுக்கிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மௌனமா பேசாம விலகி போக சான்ஸ் இருக்கு. இப்படி விலகி போனவங்கள நினைச்சு நினைச்சு புலம்பாம அழாம உங்க இதை நீங்க தான் பார்த்துக்கணுங்க. மனித வாழ்க்கை சந்தோஷமா வாழ்றதுக்கு தான். சந்தோஷம் இல்லாம வாழ்ந்தீங்கன்னா உங்க நிம்மதியை தொலைச்சி நீங்க பிறந்து வளர்ந்ததுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாம ஒரு நிம்மதியே இல்லாம இருப்பீங்கன்னு சொல்லுவேன். அதனால சரி, ஏதோ ஒரு தவறு உங்ககிட்ட இருந்தா வர நீங்க அவங்கள தேடி வர வைக்கலாம். நீங்க உண்மையா அன்பு வச்சிருந்தா, அவங்க உங்க மீது உண்மையான அன்பு வச்சிருந்தா. இந்த காலகட்டத்துல பணம், பதவி, அந்தஸ்து வர தற்காலிகமானதுங்க. எப்போ ஒருத்தங்க கிட்ட பணம் இருக்கு, எப்போ ஒருத்தங்க கிட்ட பணம் இல்லாம போகும்னு சொல்ல முடியாது. அதே போல பதவியும் அப்படிதான், ஒருத்தங்க கிட்ட எப்போ இருக்கும் எப்போ இல்லாம போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தஸ்து, ஆடம்பரம் எல்லாமே நிரந்தரமற்றது. ஆனா அந்த மனித அன்பு, உண்மையான அன்பு இருக்கு பாருங்க, அது நிரந்தரமா நீங்க என்ன ஒரு சூழ்நிலையில இருக்கும் போதும் உங்களை விட்டுட்டு போகவே போகாது. இப்படிப்பட்ட உண்மையான அன்பை புரிஞ்சுக்காம நிராகரிச்சுட்டு அலட்சியப்படுத்திட்டு வேதனைக்குள்ளாக்கிக்கிட்டு இன்னைக்கு அந்த அன்பு கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறது வந்து கவலைக்கிடமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லுவேன். ஒரு பொருள் பக்கத்திலே இருக்கு, கூடவே இருக்கு, ஒட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த பொருளுக்கு அருமை தெரியவே மாட்டேங்குது. அது எவ்வளவு மதிப்பானது அப்படின்னு சொல்லி தெரிய மாட்டாங்க நிறைய பேர்த்துக்கு. இன்னைக்கு நீங்க ஒருவேளை எந்த ஒரு தவறும் செய்யாமல் அவங்க இன்னொரு உறவை நாடிட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா இது ஒரு போலியான உறவு. இந்த உறவுக்கு நீங்க யாருன்னு புரிய வைக்கணும்னா, உங்க மதிப்பு தெரியணும்னா, உங்க மரியாதை என்ன அப்படின்னு சொல்லி தெரியணும்னா, நீங்க தயவு செய்து அந்த உறவுகளை தேடி போவாதீங்கன்னு சொல்லுவேன்.
தேடி போய் போய் நான் ரொம்ப அன்பா வச்சிருக்கேன், என்னால அவங்கள விட முடியாதுன்னு பிடிச்சி இழுத்து இழுத்து வைக்கிறது நிறைய பேர் செய்யக்கூடிய வேலை தான். எனக்கு ஒன்னே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு உறவு போகுதுன்னா பின்னால் போய் கெஞ்சிட்டு நிற்கிறது, பிடிச்சி இழுக்கிறது, எனக்கு நீ அன்பை காணி அன்பை காணி அப்படின்னு சொல்லி பறிச்சு வாங்குறது. இது வந்து தேவையே இல்லை அப்படின்னு சொல்றேன். உண்மையா அன்பு இல்லாத மனுஷன்ட்ட போய் அன்பை காணிச்சு உங்க மரியாதையை கெடுக்காதீங்க. அது தவறான பர்சன். உங்க அன்புக்கு தகுதியே இல்லாத பர்சன்ட்ட போய் கெஞ்சிட்டு நிக்காதீங்க, தேடி போவாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. அதுக்கு முதல்ல உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. உங்க வாழ்க்கை முன்னேற்றத்தை பார்க்கணுங்க. உதாசீனமா தூக்கி தூர போட்டுட்டு பேசாம அமைதியா போறாங்க பாருங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீ என்னை உதாசீனப்படுத்தினியா, என்னை நீ நிராகரிச்சியா, நான் யார் நீ காணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கையில அந்த வைராக்கியம் உங்ககிட்ட இருக்கணும். கண்டிப்பா அந்த வைராக்கியம் இருக்கும்போது கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்கங்க. கண்டிப்பா நிச்சயமா நடக்கும். அந்த வைராக்கியம் உங்களை வாழ வைக்கும். ஏன்னா அயராது உழைக்க தூண்டும், அவங்க முன்ன வாழணுங்கிற ஒரு வெறி வரும். கண்டிப்பா நீங்க செய்வீங்க. உங்க வாழ்க்கை முன்னேறதை பார்த்து அவங்களே தேடி வருவாங்க. இதுக்கு இல்லாம அழுதுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு. அதை நீங்க நீங்க தான் வாழணும். இப்படி அழுது உங்க எதிர்காலத்தை சீரழிக்காதீங்க. ஓகேவா? நீங்க வாழ பிறந்தவங்க, எல்லாம் கடந்து போகும். இன்பங்கள் துன்பங்கள் எல்லாமே நிரந்தரம் கிடையாது வாழ்க்கையில. அப்படிங்கும்போது நீங்க நேசிச்ச உறவு மட்டும் நிரந்தரம்னு நினைக்கிறீங்களா? உண்மையா அன்பு வச்சிருந்தா கண்டிப்பா தேடி வருவாங்க. உங்களை இப்படி கண்ணீர் வடிக்க விட மாட்டாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்க மதிப்பு முதல்ல நீங்க உணர்ந்து வாழ்க்கையில முன்னேறி காணிங்க. விலைக்கு நிதாரி நி நிகர் இல்லாம உங்களை தள்ளுனவங்க உங்களை கண்டிப்பா தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், சி யூ.